உங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இப்போ எப்படி போயிட்டு இருக்கு, இப்போ எப்படி போயிட்டு இருந்தாலும் அதுல என்ன முடிவுகள் நடக்கும், என்ன கன்க்ளூஷன்ஸ் வரும், அது நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்ற நிறைய குழப்பம் இருக்கும். மனசுல ஒரு பெரிய கேள்வி இருக்கும். அது நீங்க கூட இருந்தாலும் சரி, கூட இல்லைனாலும் சரி, அவங்களோட கண்டிப்பா இந்த கேள்விகள் ஆனா இது ரேண்டமா உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஏன்னா அப்படியான விஷயங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல நீங்க கோ த்ரூ பண்ணிக்கிட்டே இருக்கிறதால இந்த கேள்விக்கு ஒரு பதில் கிளாரிட்டியே கிடைக்காம இருக்கும் இல்லையா? அப்போ அந்த கேள்விக்கான ஒரு பதில தான் நம்ம இங்க வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த டாரோ கார்டு ரீடிங் மூலயமா. ஸோ இந்த பதிவுல நாம உங்க ராசிக்கான உங்களுடைய உறவு நிலை நீடிக்குமா நீடிக்காதா அதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இது வந்து ஒரு ஜென்ரலான ரீடிங், சரிங்களா? ஸோ ரெசனேட் ஆகுற வரைக்கும் எடுத்துக்கோங்க. அப்படி ரெசனேட் ஆகலைன்னா நீங்க தாராளமாக ப்ரைவேட் ரீடிங் எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சொல்யூஷன்ஸும் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ப்ரைவேட் ரீடிங் வேணும்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் இது மாதிரியான ப்ரெடிக்ஷன்ஸ் அண்ட் நிறைய விதமான ஷார்ட்ஸ் வீடியோஸ் இதெல்லாம் உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதை உடனே உங்களால் பார்க்க முடியும். நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரியான ஆகாஷிக் கைடன்ஸும் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அண்ட் அதில் நிறைய விதமான மேனிஃபெஸ்டேஷன் ஷார்ட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து அதுலேயும் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் என்னுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நான் வேறு சேனல்ஸில் கொடுக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ், இன்டர்வியூஸ் எல்லாமே அதுலேயும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகே, இப்போ நம்ம உங்களோட ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ மேஷ ராசி, உங்களுடைய காதல் திருமண உறவு நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னாடி உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கை உறவு எப்படி இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ மேஷ ராசி, ஸோ ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ், மேஷ ராசி.
Okay, we have Ace of Pentacles, we have Six of Pentacles, we have Chariot, we have Eight of Wands. So மேஷ ராசியில ஒரு புதிய பாதை, ஒரு புதிய பயணம், ஒரு புதிய திருப்பம் இதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கும் உங்களுடைய காதல், திருமணம் சார்ந்த உறவுகள்ல. இதுல என்னன்னா வந்து ரெண்டு விதமான ஒரு மைண்ட் செட் இருக்கும். நம்ம வழியை பார்த்துட்டு போகலாமா, இல்லை வந்து நம்ம பார்ட்னருக்கு தேவையான கரெக்டான அந்த ஒரு பேலன்ஸை வந்து கொடுக்கலாமா அப்படின்ற ஒரு விஷயங்கள் உங்களுக்குள்ள ஓடும். ஸோ ரெண்டு வழியில எதை சூஸ் பண்றது அப்படின்றது தெரியாம கூட சில பேர் ஸ்தம்பிப்பீங்க. ஆனா எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்கு. இது வந்து நெகட்டிவ் பிரச்சனைக்குரியதா இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு பாசிட்டிவான மாற்றங்கள் உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப் லைஃப்ல நடக்கிறதால. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவங்களுக்கு பிரச்சனை இல்லாம போயிடலாமா, இல்லை கொஞ்சம் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பேலன்ஸ் பண்ணலாமா, அது அவங்களோட நீட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணி பேலன்ஸ் பண்ணலாமா அப்படின்னு போற மாதிரி தான் இருக்கு. இது வந்து நான் இப்போ ஜென்ரலாக சொல்றேன், சரிங்களா? இது இல்லை சொல்றது நீங்களா இருந்தாலும் சரி, இல்லை உங்க பார்ட்னராக இருந்தாலும் சரி, கண்டிப்பா யாரோ ஒருத்தருக்கு ரெசனேட் ஆகும். ஜென்ரலான விஷயங்கள் சொல்றேன். யார் அப்படி இருக்கீங்களோ ரெசனேட் பண்ணிக்கோங்க. பட் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர்ல இந்த ஒரு மனநிலையில இருக்கிறீங்க அண்ட் கண்டிப்பா இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு ஒரு நியூ பிகினிங் எடுத்த மாதிரி தான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து உருவாயிருக்கு, சரிங்களா? கண்டிப்பா இது வந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய உறவா இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆஹ் நிறைய விதமான சேஞ்சஸ் இதுல நடந்திருக்கு. இந்த ரிலேஷன்ஷிப்ல நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அதுவும் ஒரு எட்டு மாத காலமா நிறைய மாற்றங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்ல நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுவே ஒரு நல்ல ஒரு நியூ பிகினிங்கா இருக்கு. உண்மையெல்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சீக்ரெட்ஸ் எல்லாம் ரிவீல் ஆயிட்டு இருக்கு. உங்களோட சீக்ரெட்ஸாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட சீக்ரெட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் ரிவீல் ஆயிட்டு இருக்கு. அட் the same time மன ரீதியான ஒரு புரிதல், மன ரீதியான குழப்பங்களுக்கான தீர்வுகள் இதெல்லாமே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்ல கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் ஏதோ ஒரு பய உணர்வு இருக்கு, ஏதோ ஒரு ஹெசிடேஷன் இருக்கு. கண்டிப்பா தேர்ட் பார்ட்டி கான்ஃப்ளிக்ட் இருக்கு. யாரோ ஏதோ உங்களுக்கு உங்களுக்கோ இல்லை உங்க பார்ட்னருக்கோ சொல்லி ஏதோ ட்ரிகர் பண்ணது, அதனுடைய பய உணர்வு இருக்கு. எங்க நீங்க அவங்கள இழந்துருவீங்களோ, இல்லை அவங்க எங்க உங்களை இழந்துருவாங்களோ, அந்த மாதிரியான ஒரு பயம் இருக்கு. இல்லை தேர்ட் பார்ட்டி இன்வால்வ்மெண்ட்ஸ் கண்டிப்பா இப்போ வந்து இருக்குது. ஆஹ் நிறைய பேர் உங்களை குழப்பி விட ட்ரை பண்ணுவாங்க, நிறைய பேர் உங்களுக்கு பிரச்சனை கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அண்ட் நிறைய ரூமர்ஸ் உங்களை சுத்தி வந்து போகலாம். பட் உங்களுக்கு உங்க பார்ட்னருக்கு தேவையானது வந்து ஒரு ஒரு ஜஸ்டிஸ் தான். மேபி நீங்களும் அவங்களுக்கு உண்மையாக இருப்பீங்க, அவங்களும் உங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க. ஆனால் மூன்றாவது நபர் ரெண்டு பேருக்கும் அந்த உண்மைத்தன்மை இல்லைன்ற மாதிரி குழப்பி விட்டுருவாங்க. ஸோ ஒரு விதமான பய உணர்வும் இருக்கும் உங்களுக்கோ இல்லை உங்கள் பார்ட்னருக்கோ. இந்த மூன்றாவது நபர்களால் பிரச்சனை இன்னும் க்ரியேட் ஆகிடுமோ, ஸோ நம்மளுக்கான அந்த ஜஸ்டிஸ் கிடைக்காம போயிடுமோ, அந்த ஒரு பய உணர்வும் இருக்குது. சி ஸோ கண்டிப்பாக இந்த காதல் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு என்னதான் யூனிவர்ஸ் நியூ பிகினிங்கை கொடுத்தாலும் பட் உங்களுடைய அந்த மைண்ட் செட் இருக்கு இல்லையா, அதுவும் மற்றவங்களால ஏற்பட்ட பிரச்சனையில உங்க மனது பாதிக்கப்பட்டிருக்கு இல்லையா, அந்த பாதிப்புகள்ல இருந்து இன்னும் வெளியேறாம தான் நீங்க இருக்கிறீங்க அப்படின்றது தெளிவா காட்டுது. அது நீங்களா இருக்கட்டும் இல்லை உங்க பார்ட்னரா இருக்கட்டும், ஸோ வெளியேறாம தான் இருக்கிறீங்க. இன்னும் பய உணர்வு தான் கொடுத்துட்டு இருக்கு. மேற்கொண்டு இன்னும் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண நேரிடுமா அப்படின்ற ஒரு பய உணர்வு கொடுது. இதெல்லாம் தாண்டியும் வந்து என்னோட பார்ட்னருக்கு என்னால் என்ன ப்ரொவைட் பண்ண முடியும், என்ன பேலன்ஸை கொடுக்க முடியும், ஆர் நான் பாட்டுக்கு என் வேலை உண்டு நான் உண்டு போகிறது நல்லதா, இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து போயிட்டு தான் இருக்கு. ஸோ என்னதான் கெட்ட விஷயங்கள் நடந்தாலும் நல்ல மாற்றங்களும் உங்களோட லைஃப்ல, ரிலேஷன்ஷிப் லைஃப்ல நடந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்றது தெளிவாக காட்டுது. ஆனால் கண்டிப்பாக தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கு. உங்களை உங்களை மைண்ட் ரீதியாக அவங்க கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க, உங்களையும் உங்கள் பார்ட்னரையும் மைண்ட் ரீதியாக கன்ஃபியூஸ் பண்ணி ஸோ அதில் ஏதாவது ஆதாயம் பார்க்கணும்னு நினைப்பாங்க. பட் ரெண்டு பேருமே அட் the same time ரெண்டு பேரும் இருக்கிற அந்த லாயல்ட்டிக்கான அந்த ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி போகிறதுனால ஸோ இது ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப கிளாஷ் பண்ணிக்கிற மாதிரி இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் த தனக்குள்ள பெயின் அனுபவிக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் ஒருத்தருக்கு ஒருத்தர் அது மாதிரி கிவ் அண்ட் டேக்கான ரிலேஷன்ஷிப் கொண்டு போகணுன்றதும் இங்கே இருக்குது. மனசில் இருக்க உண்மையை, மனசில் இருக்கிற விஷயங்களை இன்னும் நல்லா பேசி கிளியர் பண்ணணும்னு ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கும். அட் the same time அதை பேசினா எங்கே பெரிய பிரச்சனையாக ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பய உணர்வும் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ உங்களுக்குள்ள போயிட்டுருக்கு. ஓகே ஓகே let's see. இப்போ உங்களுடைய காதல் திருமணம் சார்ந்த உறவு நீடிக்குமா நீடிக்காதா, நிலையானதா இருக்குமா இருக்காதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் ஒரு ஜென்ரலான செக் தான் நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு பர்சனலாக வேணும்னாலும் தாராளமாக எடுத்து பார்த்துக்கோங்க. ஓகே, மேஷம் உங்களுடைய உறவு நிலைக்குமா நிலைக்காதா?
கண்டிப்பாக கான்வர்சேஷன் தேவைப்படுது. உங்கள் ரெண்டு பேரினுடைய உறவு நிலைக்கணும்னா நிச்சயமாக அதில் பர்சனல் டெவலப்மெண்ட் ரொம்ப தேவைப்படுது. பர்சனல் டெவலப்மெண்ட் வேணும். அதாவது இந்த டெம்ப்ரவரியாக கொஞ்சம் பிரிவு பிரிஞ்சிருந்தா கூட அதில் வந்து உங்கள் பர்சனல் டெவலப்மெண்ட் வந்து பண்ணும் போது அந்த உறவு நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஒரு கான்வர்சேஷன் வேணும். உங்களோட உறவு கம்ப்ளீஷனாக கொண்டு போகிறதுக்கு, ஒரு கம்ப்ளீஷனான உறவாக அமையறதுக்கு, நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நிலையானதாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதற்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பர்சனல் டெவலப்மெண்ட் வேணும், உங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு தனிமை வேணும் அப்படின்றது இங்கே தெரியுது. ஸோ வேறு விஷயங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ரெண்டு பேருமே கொஞ்ச நாளைக்கு ஃபோக்கஸ் பண்ணி உங்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட், ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டேபிள் பண்ணும் போது அப்போது இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு கம்ப்ளீஷனை உங்களால் கொண்டு வர முடியும். இந்த உறவை தக்க வச்சுக்க முடியும், நிலைக்க முடியும். நிலை இருக்குது, உறவு நிலைக்கும். ஆனால் அது தானாக நிலைக்காது. எல் எல்லாமே நம்ம ஒரு விஷயம் ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கும் இல்லையா? அந்த ஆக்ஷன் தான் வந்து நீங்கள் உங்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட்டை வந்து பார்க்கணும். ஆர் உங்கள் பார்ட்னர் டெவலப்மெண்ட்டை வந்து பார்க்கறதுக்கு நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணணும். What ever it is, சரிங்களா? ஸோ இது பண்ணும் போது மட்டும்தான் உங்களுடைய உறவு நிலைக்கும். அப்போ கொஞ்ச நாளைக்கு இந்த ஐசோலேஷன் தேவைப்படுது. உங்கள் ரெண்டு பேருக்குள்ள கொஞ்ச நாளைக்கு இந்த தனிமை பீரியட் தேவைப்படுது. அப்படி தேவைப்பட்டால் மட்டும்தான் ஒரு நல்ல கான்வர்சேஷன் உங்களுக்குள்ள பில்டப் ஆகும். ஸோ அந்த கான்வர்சேஷன் தான் உங்களுடைய கனெக்ஷனை இன்னும் வந்து ஸ்ட்ராங் பண்ணும். அதற்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், சரிங்களா? ஸோ இப்போதைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருந்து உங்களுடைய பர்சனல், ஃபினான்ஷியல், ப்ரொஃபஷனல் டெவலப்மெண்ட்டை பார்க்குறது தான் நல்லது. அப்படி பார்த்தா மட்டும்தான் இந்த உறவு நிலையானதாக இருக்கும். ஸோ ஃப்யூச்சரில் அதற்கான ஒரு ஸ்கோப் கண்டிப்பாக இருக்குது. ஃப்யூச்சரில் ஒரு நியூ டைரெக்ஷன் இந்த உறவு போய் முடியும். அப்போ அந்த ஸ்கோப் வந்து நிலையானதாக மாறக்கூடியதாக, நிலையானதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ நிலையான உறவாக இருக்கும், கவலைப்படாதீங்க. ஆனால் இந்த விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ மேஷ ராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக், உங்களுடைய விஷஸ் கண்டிப்பாக உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்து இருந்தால் நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள், நடக்கும்ன்ற நம்பிக்கையோட. அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.